மாம்பழ சீசனில் பச்சை மாங்காயை வச்சு இந்த மாதிரி ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மேங்கோ ஜெல்லி இல்லைன்னா மேங்கோ ரோல், Mango papad அப்படின்னு சொல்கிற மாங்காய் மிட்டாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Square சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீடியம் சைஸில் ரெண்டு பச்சை மாங்காயை எடுத்துக்கலாம். அதை தோல் சீவி கொட்டை இல்லாமல் பீஸ் பீஸாக நறுக்கி வச்சுக்கலாம். ஜெல்லி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு அடிகனமான பாணலி அடுப்பில் வச்சு அதில் க்ளீன் பண்ணி கட் பண்ண மாங்காய் துண்டுகளை சேர்த்து அது கூட 200 ml தண்ணி சேர்த்துக்கலாம். அதை ஒரு மூடியால் மூடி நல்லா வேக வைக்கலாம். மிதமான தீயில் கலந்து கலந்து விட்டு மாங்காயை தண்ணியில் சேர்த்து வேக வைக்கலாம். அப்பப்போ எடுத்து கலந்து விட்டோம்னா அடி பிடிக்காமல் நல்லா குழைவாக மாங்காய் வேகணும். மாங்காய் வேகிறதுக்கு அதிக நேரம் பிடிக்காது. அதனால சீக்கிரமாகவே நல்லா குழஞ்சி கூழ் மாதிரி வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துடுச்சு மாங்காய். இப்போ இந்த ஸ்டவ்வை நிறுத்தி நம்ம இதை இறக்கிக்கலாம். இந்த அளவு நல்லா வெந்தால் போதும். பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை நிறுத்திட்டு இந்த மேங்கோவை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வைக்கலாம். இதை மிக்சி ஜாரில் அரைக்கணும், அதனால் நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மேங்கோ கூழ் ஆறுனதும் நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் ஒரே மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா குழைவாக இருக்கும். கட்டி கட்டியாக எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை இப்போ அடுப்பில் வச்சு ஜெல்லியாக செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி அதை கொட்டி ஆற வைக்கிறதுக்கு நமக்கு தேவையான அளவு தட்டுகளில் எண்ணெயை தடவி எடுத்து வச்சுக்கலாம். 3-4 தட்டு தேவைப்படும் இதுக்கு. எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாணலி அடுப்பில் வச்சு அதில் இந்த அரைச்சிட்டு வந்த மேங்கோ கூழை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது கூட ஒரு 150 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1.5 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு கப் சேர்த்து இது கொஞ்சம் குழஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை கப் சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். தீ குறைவாகவே வச்சு நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை நர நரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக கரைஞ்சி மிக்ஸ் ஆகணும். அது வரையிலும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுது. நான் வீடியோவை ஸ்பீடாக காட்டியிருக்கேன், உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாமல் ரெசிபி ஃபுல்லாக பார்க்குறதுக்காக. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சி நல்லா திக்காயிடுச்சு. இந்த மேங்கோ கூழ் கூட இப்போது டேஸ்ட்டுக்காக ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்லேயே அரைச்ச சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு அடுத்ததாக இப்போ அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். உப்பு, மிளகாய்த்தூள், சீரகத்தூள் எல்லாம் மேங்கோ கூழில் நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். உப்பு கொஞ்சம் சேர்க்கும்போது தான் அந்த சர்க்கரையோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த மாதிரி வீட்லேயே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அது ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி இந்த சீசன்களில் என்னென்ன கிடைக்குதோ அது நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கலாம். இது கொஞ்ச நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்த டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்தனால கொஞ்சம் இளகி இருக்கும். அது நல்லா இன்னும் கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு கலந்து விட்டுகிட்டே இருக்கலாம். மிதமான தீயில அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விடலாம். நம்ம எந்த கலரும் சேர்க்காமையே பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் வந்திருக்கு. இதை நல்லா திக்காக கலந்து விட்டு ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரணும், ஒரு திக்காக அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், இப்போ வாணலியில் எவ்வளோ குறைஞ்சி திக்காகி இருக்குது. இந்த மாதிரி கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது சீக்கிரமாக கெட்டு போகாது. நல்லா காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அப்பப்போ டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம். இது பாருங்கள், நல்லா திக்காகிட்டே வருது. இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கப்புறம் எடுத்து கொட்டி ஆற வைக்கணும். இதை வெயிலில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் இருக்கிற நிழல்லையவும் காய வைக்கலாம். இதை எடுத்து ஊற்றும் போது பாருங்கள், இந்த மாதிரி திக்காக பட்டையாக ரிப்பன் மாதிரி விழணும். அந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். இதை இறக்கிடலாம். இப்போ நல்லா திக்காக விழுது பாருங்கள். இதோட நம்ம ஸ்டவ்வை நிறுத்தி இறக்கி அந்த எண்ணெய் தடவி வச்சோம் இல்லையா, அந்த தட்டுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்காக ஊற்றினா தான் அது காயும் போது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு பீஸ் நல்லாயிருக்கும். எத்தனை தட்டில் வருதோ அதில் எண்ணெய் தடவி ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டியால் நல்லா தட்டு பூராவும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது எண்ணெய் தடவிட்டு ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணுறதுனால வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக தோசை மாதிரி ஷேப்பில் நல்லா அழகாக வரும். இதே மாதிரி நல்லா திக்காக, ரொம்ப மெல்லிசாக தடவாதீங்க, திக்காக தடவி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை வீட்டு நிழல்லையவும் காய வைக்கலாம். நமக்கு தூசு விழும், மாடியில் வச்சா வேறு ஏதாவது பேர்ட்ஸ் எல்லாம் வந்து வாய வச்சிரும்னு நினச்சிங்கன்னா வீட்டு நிழல்லையவும் காய வைக்கலாம். இல்லை பாதுகாப்பாக மொட்டை மாடியில் எங்கேயாவது வெயில்லையும் காய வைக்கலாம். இதை நல்லா காய வச்சு ஒரு நாள் காய வச்சாலே போதும், நல்லா காஞ்சிடும். மறுநாள் கொஞ்ச நேரம் காய வச்சு கூட எடுத்து நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் அது எப்படி காஞ்சி இருக்குதுங்கிறது. எல்லாம் எடுக்க வந்ததுனாலே அது காஞ்சது போதும். இந்த மாதிரி எத்தனை தட்டில் வருதோ அதில் ஸ்ப்ரெட் பண்ணி காய வச்சிடலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் மொட்டை மாடி வெயில்லையும் வச்சு எடுத்திருக்கேன்.
இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு எடுத்து பார்க்கும்போது இந்த கையில் எடுத்து ஒட்டாத வர அளவுக்கு இந்த மாதிரி எடுக்க வரும். அந்த பக்குவத்தில் காய வச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி காஞ்சதுக்கப்புறம் கத்தி வச்சு நமக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி ஸ்கொயராகவோ ரெக்டாங்கிளாவோ கட் பண்ணிக்கலாம். இப்போ ஓரம் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா நடுவில் இருக்கிறத ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணுறதுக்கு நல்லா வரும். இப்போ எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கோடு போட்டு நல்ல பீஸுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரையிலும் கூட இது நல்லாவே இருக்கும். சீக்கிரம் காலி ஆகிடும். அதனால் ஸ்டோர் பண்ணி வச்சு ரொம்ப நாள் யூஸ் பண்ணோன்றது இல்லை. பிள்ளைங்க ஆசையாக சாப்பிட்ருவாங்க. அதனால் நல்ல டேஸ்டான ஸ்நாக்ஸாக இருக்கும். இந்த சீசன்லேயே இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கொஞ்சமான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஈஸியாக நிறைய செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். மாங்காய் சீசன்லேயே இந்த மாதிரி மாங்காய் ஜெல்லி செஞ்சு பாருங்கள். இதுதான் கடைகளில் மேங்கோ பார்னு கவரில் போட்டு சேல் பண்ணுறாங்க. நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக இந்த மேங்கோ பார் செஞ்சு பார்க்கலாம். நமக்கு வேண்டிய அளவு காரம் இனிப்பு கூட்டியோ குறைச்சோ நம்ம ஹெல்த்தியாக செஞ்சுக்கலாம். இது ஒரே நாளில் 2 நாள்லேயே காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு ஈஸியான ரெசிபி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்படி ரோலாக சுருட்டி வச்சு கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்பப்போ கொடுத்தா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம vizhisquare சேனலில் மேங்கோ வச்சு மாம்பழம் மாங்காய் வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லா வீடியோவும் பார்த்து செஞ்சு பாருங்கள். மாம்பழ ஜாம், மாம்பழ ஜூஸு, மாம்பழ கேக்கு, புட்டிங் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது. எல்லா வீடியோவும் பார்த்து செஞ்சு பாருங்கள். மாங்காயை வச்சு மாங்காய் தொக்கு, மாங்காய் பச்சடி, மாங்காய் சாதம் இதெல்லாமும் செஞ்சுருக்கோம். பாருங்கள், இந்த ரோல் எவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா டேஸ்டியாக பார்க்கவே ஒரு அட்ராக்டிவான மேங்கோ ஜெல்லி செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம vizhisquare சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி மற்ற எல்லா ரெசிபீஸும் பார்த்து நம்ம vizhisquare சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.